ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, இது எப்படி நடக்க போகுது, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காத காரியங்கள் அனைத்தையும் தேவன் நடத்தி கொடுக்க போகிறார். இதுவரை நடக்கல, ஆனா இனி உங்களுக்கு நடக்காத காரியங்களையும் நீங்க நினைத்து பார்க்காத காரியங்களையும் அவர் நடத்தி கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யோசுவா 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். இங்கே பார்க்கிறோம், யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி அங்க சொல்றான், நீ வந்து என்ன செய், இது மேல தரித்து நில்லு அப்படின்னு சொல்றான். அந்த நாளுக்கொத்த நாள் இதுவரை நம்ம பார்க்கவே இல்லை. அப்படியே சூரியனும் சந்திரன் அங்க தரித்து நிற்கிறதை பார்க்கிறோம். இங்க யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த யுத்தத்தில சாயங்காலம் 6 மணி ஆனா யுத்தத்தை முடிச்சிடணும். ஆனா இங்க என்ன நடக்குது, அங்க யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க இப்ப விட்டுட்டோம்னா அவங்க நாளை காலையிலக்குள்ள கொஞ்சம் நல்லா உற்சாகமா வந்து என்ன செய்வாங்க, அடுத்து யுத்தம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ள இருக்கிறதுனால அவன் ஆண்டவரோட பேசுறான். பேசிட்டு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அவன் அங்க கட்டளை கொடுக்கிறதை பார்க்கிறோம். அது அப்படியே தரித்து நின்றது என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நீ ஜெபித்திருக்கிற ஜெபங்களுக்கு, நீ கர்த்தரோடு எந்தெந்த காரியத்தை பேசி கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்திற்கு உரிய காரியத்தை தேவன் இந்த நாளிலே உன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். இதுவரை நடக்காத காரியங்கள், இதுவரை முடியாத காரியங்கள், இதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கி வைத்த காரியங்கள் அனைத்தும் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற போகிறது. எப்படி என்னை ஆசீர்வதிக்க முடியும், வெறும் கை எப்படி முழம் போட முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கீங்களா? இல்ல, இதுவரை நடக்காத காரியங்களை நடக்கும்படியாக நீங்க கர்த்தரோடு பேசும்போது இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில நடக்காத காரியங்கள் இந்த நாளிலே நடக்கும். இத்தனை வருடங்களாய் நீங்க காத்திருந்த காரியம் இந்த நாளிலே நடக்கும். இது எப்படி நடந்தது என்று சொல்லி உங்களுக்கு ஆச்சரியப்படும் விதமாக, அநேகருடைய கண்கள் ஆச்சரியப்படும் விதமாக தேவன் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே செய்து உங்களை கனப்படுத்த போகிறார். சூரியனும் சந்திரனும் தரித்து நின்றது போல உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள்ல நீங்க நிற்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள் அப்படியே நிற்கும். அந்த காரியத்தை அப்படியே தேவன் உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். அந்த காரியத்துல நீங்க ஒரு மேன்மையை பார்ப்பீங்க. நீங்க பயப்படாதீங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செயல்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
ஆமாண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே யோசுவா உம்மோடு பேசிவிட்டு ஆண்டவரே இயற்கைக்கு கட்டளை கொடுக்கும்போது அது அப்படியே தரித்து நின்றதே. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் உம்மோடு பேசி கொண்டிருக்கிற காரியத்திற்கு ஆண்டவரே நீர் பதிலை கொடுக்க போற தயவுக்காக, அந்த காரியத்தை அப்படியே ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றி கொடுக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எடுத்த காரியங்களில வெற்றி சிறக்க பண்ண போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் பெரிய காரியங்களை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.